இன்றைக்கி மார்னிங் வந்து நான் ஒன்று ஹெல்த்தியான டிஃபன் ஒன்று பண்ணியிருந்தேங்க. அது என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா, அனில் சேமியா பிராண்டில் இருந்த வரகு சேமியா தாங்க நான் பண்ணியிருந்தேன். அதை நான் எப்படி பண்ணேங்கிறத இப்போ நான் வீடியோவில் நான் காட்டுறேன். நான் அது வந்து உப்பு தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டாங்க. ஒரு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் ஊற வச்சிங்கன்னா அது குழஞ்சி போயிடும். அதனால் கரெக்டாக ஒரு நிமிஷம் மட்டும்தாங்க நம்ம ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பிழிஞ்சு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இட்லி அண்டாவில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. மேலே இட்லி தட்டு வச்சு நம்ம வந்து புழிஞ்சு வச்சுருந்த வரகு சேமியாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கும். மேலே லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டியாக தாங்க இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதுத்து விட்டுக்கலாம். நல்லா பொல பொலன்னு இருக்கும். இப்போ மண்கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாங்க இதை. அதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆற வச்சுருந்த வரகு சேமியாவை இது கூட சேர்த்துடலாங்க. நல்லா எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய் வந்து நான் திருவி வச்சுருந்தாங்க. தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும் போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும் தேங்காய் சேர்க்கும் போது. அதுக்கப்புறம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட்டோம்னா நமக்கு ஒரு சுவையான வரகு சேமியா ready. Okay friends, thank you.